வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா,
ஐயோ சும்மா இருங்க, கத்தாதீங்க, தலை சுத்துது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் happy new year.
Happy new year. என்ன மண்டையாட்டீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
யாருக்கு எப்படி இருந்துச்சோ இல்லையோ, எங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சு.
தரமான சம்பவம், சிறப்பான சம்பவம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கு சிறப்பாக இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு ரொம்ப மிகச் சிறப்பாக அமைந்தது.
இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தாறு தொடங்கி சிறப்பாக அமைஞ்சிருக்கான்.
இருபத்தாறு.
முடிஞ்ச வருஷம், அதாவது முடிஞ்ச விஷயத்தை மறந்துடணும், புதுசாக என்ன சிந்திக்கின்றதை தொடங்கணும். முடிஞ்சதை மறந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நன்மைகள் இருந்துச்சு, தீமைகள் இருந்துச்சு, நல்லது இருந்துச்சு, கெட்டது இருந்துச்சு, இது எல்லாரோட வாழ்க்கையில இருந்துச்சு. ஆனால் எங்களோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட தீமைகள் இருந்தாலும் அதை விட மிகப்பெரிய நன்மைகள் வந்து நீங்கள் தான். எங்களை எந்த ஒரு இடத்துலையுமே சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிக்கவே இல்லை. எல்லா ரீதியாகவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணி உங்கள் சப்போர்ட்னால தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ரொம்ப மகிழ்ச்சியோடையும் சிறப்பாகவும் ஆரம்பிச்சிருக்கோம். இதே சப்போர்ட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம எப்பப்போ நம்ம லைஃப் லாங் நீங்கள் இருக்கணுன்றது எங்களுக்கு ஆசை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம நினச்சி கூட பார்க்க முடியலை, ஒரு கிராமத்தில், ஒரு மீனவ கிராமத்தில் ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வந்துக்கிட்டு நாங்கள் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கிறதுன்றது இருக்குல்ல, அதுவே ஏற்றுக்கிற முடியாத ஒரு விஷயம். என்னடா இப்படி நம்ம பண்ணுறோம், இவங்களை விரும்பி பார்க்காங்களே அப்படின்னு
ஒரு சில பேர் நீ பண்றது இல்லடா சுனி, ஒரு சில பேர் அவளுக்காக இல்லை உனக்காக.
எனக்கே கேட்கல. அதனால எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த டயத்தில் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி happy new year, happy new year. எல்லாரோட லைஃப்பும் சிறப்பாகவும் தரமாகவும் காலத்தை விட அதிக ஆயுளோடையும் இருக்கணும்.
அழகாம கோயில் போனீங்களா காலையில? புது வருஷம் அன்னைக்கு கோயில் போனீங்களா? போகல, போகக்கூடாது.
புது வருஷத்தோட கோயிலுக்கு போகல. நான் போனேன்னா எங்கள் ஃபேமிலிக்காண்டி வேண்டியிருப்பேன், இவ போயிருக்கா எங்களுக்காண்டி வேண்டிடுவா, அவ்வளோதான். காத்தடிக்குது, சவுண்டு கேட்குதான்னு கூட தெரியலை.
நம்மளுக்கெல்லாம் புது வருஷம் பிறப்பு கோயிலில் வச்சுதான். இந்தாட்டி கரெக்டாக பன்னெண்டு மணிக்குள்ளே அங்கே போயிட்டோம்.
ம் ம் சரிங்க, கேட்காதுங்க, சவுண்டாக பேசுங்க.
வருஷ பிறப்பு கோயிலில் வச்சுதான். அதுக்கு மேலே பேச முடியலங்க, இதுக்கு மேலே எங்க இதுக்குள்ள பேச முடியலங்க, தலை சுத்துது ஒரு மாதிரி.
மைக்கேயும் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
இன்னைக்கு நோ சமையல் வீடியோ. ஏன்னா கிறிஸ்மஸோட வேலை பார்க்கும் போதே ஆல்ரெடி எங்கள் மாமா சொல்லிட்டாங்க, நியூ இயரோடலாம் வேணாம் நீ என் ஹோட்டலில் வாங்கி தரேன், ரெஸ்ட் எடுங்க என்னைக்காவது ஒரு நாள். அவங்க ரெஸ்ட் எடுக்க சொன்னனால என்னன்னு தெரில, கரெக்டாக போயிட்டு வர தலை சுத்த ஆரம்பிச்சிட்டு உடம்பு சரியில்லாம ஆயிட்டு. சொன்னாங்க இன்னைக்கு ரெஸ்ட் தான், டேக் ரெஸ்ட். தூங்கி எழுந்து இப்போ தான் பிரியாணியோட என்னை எழுப்புனாங்க. இப்போ தான் மட்டன் பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். யாரெல்லாம் நியூ இயருக்கு வந்து உங்கள் வீட்டில் என்னெல்லாம் சமைச்சிங்கன்றத கமெண்ட்ல சொல்ல மறந்துடாது.
வாங்க, மட்டன் பிரியாணி என்ன சம்பவம் ஆயிருக்குன்றதை பாருங்க.
அப்படியா வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களா?
ம் ஆமாம்.
மட்டன் பிரியாணி வீடியோ.
என்னடா நியூ இயர் புது வருஷம் அதுமா அநியாயம் பண்றீங்களேண்டா.
தட்டு கொடு.
வண்டு நீதான் ஹெட்டா வெளுத்துருவேன்.
ஆமா. வேட.
என்ன பிரியாணிடா?
சிக்கன் மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி.
ஆமா, ஆட்டுக்கறி பிரியாணியா?
ம்
டிவி நம்ம நம்ம பார்த்தோம்ல, பெரிய பையனுக்கு பெரிய தட்டு. இவி நம்ம பார்த்தோம்ல ஆட்டு, அந்த ஆடை அதே
அம்மா அடிக்காத வீடு.
அடிக்காத கேட்ட நல்லா சிக்கன் பீஸா எடுத்து வை.
அதாவது பொம்பளைய நாளை கிறிஸ்மஸோடையே என்ன உங்களால் முடியலப்பா, நல்ல நாளும் பெரிய நாள் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்கப்பான்னு சொல்லி ஒரே அழுக அழுக காடு.
எனக்கு கொஞ்சம்
அதனால தான் கடையிலேயே மட்டன் பிரியாணி செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்து இன்றைக்கி எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்குறோம்.
கொஞ்சோண்டு தாங்க. ஏன் நீ செய்?
அப்போ உங்களுக்கு வேண்டாமா நிறையா?
ஆ, எனக்கு
ஏன்
மைக் எடுத்துக்கலாம்லடா, மைக் வச்சு.
கொஞ்சோண்டு. இவளுக்கு வேற
ஏன்னா மட்டனே
ஜிலேபி.
ஆ ஆ மூணு கிலோ மட்டன் சொன்னாப்புல.
ஆளுக்கு ஒரு ஜிலேபியை கொடுத்துருக்காங்க.
கண் தெரியுது.
வைக்காத.
கீழே இருக்கா?
மூணு.
போதும்ல, கறி மட்டும் போதும்ல.
கீழே இருக்கா? அவ்வளோதான்.
சித்தப்பா சித்தப்பா வச்சுட்டா அவனு.
ம்
போ, எனக்கு கம்மியா தான் போதும்.
அவனுக்கு ஒரு கறி வை அம்மா.
சரி கையே வைக்கணும்.
எனக்கு பிரியாணி பிடிக்காது.
அப்பா
ஆ சரி தின்ட்டு வை.
அப்பா அவனுக்கு ஒரு கறி வை.
ஆமா,
அப்போ பிரியாணி பிடிக்காமல் என்னத்தை சாப்பிடலாம்னு இருக்க?
கொஞ்சம் தான்.
ஐ ஐ எனக்கு ஈரல் பிடிக்கும்.
இந்த ஈரல் நிறைய இருக்கு. இந்த ஈரல் ஆடு.
கீழே இருக்கிறதா கறியெல்லாம்
அதே
எப்படா
கொலை கொலை ஈரல். ஈரல் எல்லா ஈரலும் உனக்கு தான்.
இந்த கீழே தானே போய் கிடந்து கிடக்கல. கறியா இல்லை மசாலா வடா?
கறியா? ஆ தாங்க எனக்கு.
மட்டன் பிரியாணியே சிக்கன் பிரியாணி மாடலுக்கே இருக்கு.
அம்மா எல்லாமே கரு கரு கருப்பாயா இருக்கே என்ன?
மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி என்னடா இருக்குது? கறி தான்டா மாறு.
அடே ஏன்டா இவ நீ தானே இந்த ஜிலேபியை கொடுத்த?
முட்டை
ம் சாப்பிடுங்க.
அப்பா இவ இந்த ஜிலேபியை கொடுத்து ஏமாத்திட்டான்.
அது
இந்தாங்க அது
முட்டை முட்டை எல்லாம் இருக்கு. எடுத்து
எனக்கு ஜிலேபி வேண்டாம்டா.
டபக்
போ.
டபக்
வழுக்குது எனக்கு.
கேட்டு சாப்பிட மாட்டானாங்க. கேட்டு சாப்பிட முடியும்டா.
கேட்ச்.
அங்க போயிட்டேன் மாமா.
இந்த அவனுக்கு கொடு.
வேண்டாம்டா.
ஒரு ரெண்டு முட்டையா அவனுக்கு?
தால்சா யாராவது வேணும்?
இந்த மசாலா
தால்சா.
பாலசானா
தயிர் வெங்காயம்
சித்தப்பா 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 எனக்கு ரெண்டு முட்டை தனிக்குங்க.
கொட்டை நிறைய
ம்
இவ்வளோதான் கொஞ்சம்
இதுக்கு கொஞ்சம் தான்
ஏங்க வேணுமாண்டமா?
கொஞ்சோண்டு.
ம்
அப்பா கறி வைப்பா.
ஈரல் வைங்க.
ஈரலா?
அப்பா கறி வைப்பா, ஆட்டுக்கறி.
இந்தா.
எப்பா எல்லா கறியும் என்கிட்ட கொடுக்காங்க.
ஏய்
அது அது கறியே இல்லை, எலும்பு.
இந்த நுரையீரல்
ஈரல் கேட்ட சைனா.
நுரையீரல்
இந்த ஈரல வச்சிருக்க இது.
ஏய், இது வேண்டாம், இது
இது வேண்டாம்.
தாளிச்சான்.
அக்கா கொடுத்துங்க. வேண்டாம்.
அது வேண்டாமா? அப்போ உனக்கு ஈரல்லாம் இல்லை,
வேற வேற என்ன இருக்கு?
வேற அவ்வளோதான்.
அவ்வளோதான். வெங்காயம் வெங்காயம்.
வேற ஜிலேபி இருக்கு. இந்த இதெல்லாம் பக்காவா.
கறி உள்ள கீழே இருக்குடா. ஆனால் உனக்கு
கறி ஃபுல்லா கீழே இருக்கா? முட்டை வேண்டாம்.
தொடக்கத்திலேயே மட்டனோட ஸ்டார்ட் பண்ணுறான்.
பிரியாணி ஆனால் அருமையாக இருக்கு.
தண்ணி தண்ணி ஏங்க, அந்த தண்ணிய குடுங்க.
செல்ஃபி புள்ள.
ஏங்க, அந்த தண்ணிய குடுங்க.
ஏங்க அந்த தண்ணியை குடுங்கடா. அப்பா ஒரு ராகத்தை பார்த்தியா? வெறும் எலும்பு தான் இருக்கு.
எடுத்துக்கணும், வாயில அமுக்கணும்.
ம் தனி கறி நேரம்
கறின்னு வேற சொன்னாரு.
இது பாரு, கொஞ்சம் சோறு எடுத்துக்கணும், கொஞ்சம் கறி எடுத்துக்கணும், வாயில
சொன்னாப்புல எல்லாம் கட்டினாரு.
அப்படியே தயிர் வெங்காயத்தை வச்சு.
போட்டுக்கணும்.
தனிக்கறி காசு அதனால தான் இவ்வளோ காசு சொன்னாப்புல.
அப்பா எலும்புதான்ப்பா இருக்கு, நீ வச்சதெல்லாம்.
எல்லா நேரமும் நீ இருந்தா
அப்பா அம்மா வேணுமா? இது
எல்லாம்ட்டையும் நீ எப்பறம் திம்ப.
மூணு முட்டை. மூணு முட்டை. அப்பாவுக்கு தங்கம். ஐயோ ஆமாடி.
அப்பா கொடுக்கல, அப்பாட்ட அப்பிட்டான்.
எலும்பு தான்டா கிடக்கு
நான் எலும்பு எடுத்துக்கிறேன்.
கிம்பி,
மொத்தமா
ம்
எலும்பு தான் கிடக்கு.
ஆமாம், நம்ம தான் போட்டாப்புல.
தாத்தா வேண்டாம். சித்தப்பா எலும்பு கறி தாங்க.
சாப்பிடுங்க, சாப்பிட்றத எடுத்துக்கிட்டு.
தியோ பிரியாணி எப்படி இருக்கு?
அப்புறம் டீயா தூங்கி வச்சியோ தூங்கி வச்சியோ குளிச்சியோ?
இல்ல, ஆமா, குளிச்சு. பெரியப்பா பெரியப்பா லெக் பீஸ் இல்ல, ஆட்டு இது ஆட்டுக்கால்.
ம் ம் வெய்ய கூட்டிட்டு வாடா. இது இவ இவனுங்கடா லட்சணே.
என்ன வேணும்? கறி எல்லாத்தையும் தின்ட்டு என்கிட்ட தரா பத்தியா?
ஆ சரி.